இதெல்லாமே சரிக்கு சொல்லப்பட்ட குறிப்பு. அடுத்தது பாருங்க, கிரியை, அதுக்கு மகன்மை நெறி என்று பெயர். மகமை நெறி என்பது என்ன அப்படின்னு கொஞ்சம் விரிவாக சொல்லுகிறார். அதில் பாட்டை பார்த்துருவோம், உரையை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். ஏன்னா அதில் சில குறிப்புகள் இருக்கிறது, விரிவாக பார்க்கணும். பாட்டை பாருங்க. புத்திரம் மார்க்கம் புகழின் புதிய விரைப்போது புகை ஒளி மஞ்சனம் அமுது முதலா கொண்டு ஐந்து சுத்தி செய்து ஆசனம் மூர்த்தி ஆசனம் மூர்த்தி மானாம் சோதியையும் பாவித்து மூர்த்தி மானாம் சோதியையும் பாவித்து ஆவாகித்து ஆவாகித்து சுத்த பத்தியினால் அர்ச்சித்து பரவி போற்றி பரிவினோடும் எரியில் வரும் காரியமும் பண்ணி நித்தலும் இக்கிரியையினை இயற்றுவோர்கள் நின்மலன் தன் அருகு இருப்பர் நினையுங்காலே. முன்ன சொல்லப்பட்ட சரியைக்கு ஈசன் உலகு இருப்பர்னு முடிச்சார் இல்லைங்களா? முன்ன பாட்டில் இந்த நெறி நிற்பவர்கள் சிவபெருமான் உலகத்துல சாலோகத்தில் இருப்பாங்கன்னு பேர். இப்ப கிரியை என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது நெறி சத்புத்திர மார்க்கம் என்று பெயர். அந்த நெறியில நின்று இங்கே சொல்லப்பட்டதை செய்து வந்தால் நீங்க சிவலோகத்துல சிவபெருமானுக்கு பக்கத்துல இருக்கலாம், அருகு இருப்பர். அப்ப அங்க சொல்லப்பட்ட குறிப்புகள் பூசையை பற்றிய குறிப்புகளை இங்க கொடுத்திருக்கிறார். அப்ப சரியை என்பது அந்த அடிப்படை, கோயிலை கூட்டுவது, பெருக்குவது, கோலம் எழுவது, விளக்கேற்றுவது, பாட்டு பாடுவது எல்லாமே சரியைக்குள் அடங்கிருச்சு. கிரியை என்று வரும்போது சிவலிங்க திருமேனியை வைத்து நாளும் பூசிப்பதுன்னு பேர். அப்படி நாளும் பூசிப்பவர்கள் என்ன பயன் பெறுவார்கள், அந்த பூசை எப்படி செய்யணும், அந்த குறிப்பும் இதில் கொடுத்துட்டார். ஆக பூசை செய்வதற்கு என்ன தேவை, எப்படி செய்யணும், அப்படி செய்து வந்தால் என்ன பயன் என்பதை இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். அந்த செய்தியை நம்ம அடுத்த வகுப்புல விரிவாக பார்ப்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையில நாம் இருநூத்தி எழுபத்தி ஒன்றாவது பாடல் வரை பார்த்திருக்கிறோம். எனவே நம்ம இன்னைக்கு ஒரு இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பாட்டில் தொடங்கி எழுபத்தி ஒன்றாவது பாடல் வரை பார்த்திருக்கிறோம். அதில் முக்கியமான செய்தி இறைவன் அருளிய நூலின் வகை சொன்னார். அதுக்கப்புறம் அதில் சித்தாந்தமே நமக்கு எது அப்படின்னா சிவாகமங்கள் Sidhantham னு சொன்னார். ஒரே பிறப்பில் முத்தி போவதற்கான வழி இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்முடைய Saivam சொல்லுகின்ற நான்கு நெறிகள், அந்த நான்கு நெறிக்குமான பெயரை சொல்லியிருக்கிறார். அந்த நெறியில நின்று பெறுகிற பயனையும் சொல்லிட்டார். சாலோக சாமீப சாரூப சாயுச்சியம், ஒன்று பதம் இன்னொன்று பரம் என்று ரெண்டாவும் சொல்லலாம் என்பதை சொல்லி முடித்திருக்கிறார். சரியைனா என்னன்னு விரிவாக பார்த்துருக்கிறோம். இனி நாம் பார்க்க வேண்டியது கிரியைனா என்ன, யோகம்னா என்ன, ஞானம்னா என்னன்னு பின்ன பார்க்கணும். இவையெல்லாம் அடுத்தடுத்த வகுப்புல காண்போம் என்று சொல்லி இறைவன் சிந்தனையே கருணையினால் இன்றைய சிந்தனை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவருவான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, அருள்தரும் முயங்கு பொன்முலையம்மையுடனாகிய முருகநாத பெருமான் திருவடிகள், அருளும் பெருங்கருணை நாயகி அம்மையுடனாகிய அருள்மிகு அவிநாசி அப்பர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.